அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் 11ஆம் தேதி திங்கட்கிழமைங்க. திங்கட்கிழமை அப்படின்னாவே அது சந்திர பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் சிவபெருமானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை தரிசனமும் இருக்குது. அதாவது அமாவாசையிலிருந்து அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நிலவு தன்னுடைய தரிசனத்தை நமக்காக வந்து காட்டக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளானது நம்ம என்ன வரம் கேட்டாலும் கேட்டது கேட்டபடியே கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டதாக கருதப்படுது. இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். வெறும் 2 ரூபாயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. உங்கள் ஊரில் நிலவு தெரிஞ்சாலும் சரி தெரியாமல் விட்டாலும் சரி மாலை 6:30 மணிக்கு மேலே மேற்கு திசையை பார்த்த மாதிரி நின்று இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து மூன்றாம் பிறை சம்மந்தப்பட்டது தான். இதுக்கு வந்து நீங்கள் போய் நிலவை பார்க்கணும், மேற்கு பக்கம் நிற்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான திதிகள் நாட்கள்னு வரும்போது பூஜை இல்லா, பரிகாரம் இல்லா, வழிபாடு இல்லா முறை வந்து சொல்லுவேன் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பவர்ஃபுல் மெத்தட் தான் நான் சொல்லித்தர போகிறேன். இது வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஒரு ஈர்ப்பு விதி சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இது வந்து பண தேவைப்படுறவங்களுக்கு, மேலும் திருமணம் தடையாயிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு, குழந்தை பேர் தள்ளி போயிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு, இப்போ உங்கள் லவ்வரோட ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டீங்க மறுபடியும் சேரணும் அப்படிங்கிறதுக்கு, குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு, கணவன் மனைவி அந்யோன்யத்திற்குன்னு இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த மெத்தடுக்கு உண்டு. அதனால உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது செய்வதற்கு முன்னாடி நல்ல ஒரு அமைதியான இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி ஆஃபீஸில் இருந்தாலும் சரி உங்கள் மைண்டை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணி குடிக்கிறதுனா குடிச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்ல ஒரு டீப் பிரீத் வந்து எடுத்துக்கோங்க. எந்த மாதிரி பண்ணால் உங்கள் மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நல்லா உங்களுடைய 2 உள்ளங்கையும் வந்து தேய்ங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் உடம்பினுடைய இடது புறத்தில் தான் வந்து எழுதணும். அதாவது உங்களுடைய இடது தோள்பட்டை, கை, உள்ளங்கை, மணிக்கட்டு இந்த மாதிரி எங்கே வேணாலும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஆனால் இடது புறத்தை தான் பயன்படுத்தணும். இப்போ அங்கே ஏதாவது வாசனை திரவியம் அப்ளை பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. அதாவது பர்ஃப்யூமோ, பட்டை பவுடரோ, பச்சை கற்பூரமோ இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை அப்படிங்கும்போது பரவாயில்ல, விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேலும் இது செய்வதற்கு நமக்கு தேவைப்படுறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பேனா வந்து தேவைப்படுது. அது வந்து எந்த கலரில் வேணாலும் இருக்கலாம். சிவப்பு, பச்சை, நீலம்னு இந்த 3 கலர், ஆரஞ்சு, பிங்க் இது மாதிரி எது வேணால் இருக்கலாம். பிளாக்கை தவிர வேறு எந்த கலரில் இருந்தாலும் ஓகே தான். ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ உங்களுடைய மணிக்கட்டு பகுதியை செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே வந்து நான் சொல்கிறத செய்யுங்க. இல்லைன்னா உள்ளங்கையில் கூட நீங்கள் கட்டை விரலுக்கு கீழே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல வந்து ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த வட்டத்தை நீங்கள் கை எடுத்துட்டு வரைகிறீங்களோ கை எடுக்காமல் வரைகிறீங்களோ மொத்தத்தில் எந்த ஒரு கேப்பும் இல்லாத மாதிரி பார்த்து நீங்கள் வரைஞ்சிக்கணும். அதன் பிறகு நடுவில் 1 1 1 1 அப்படின்னு எழுதணும். அதாவது 4 1 வந்து நீங்கள் போடணும். போட்டுட்டு கீழே வந்து என்ன தேவைக்காக இந்த மெத்தடை நீங்கள் எழுதுறீங்களோ அதை ஒரே வார்த்தையில் தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்து எழுதுங்க. இப்போ பண தேவைக்காக தான் எழுதுறீங்கன்னா பணம்னு எழுதுங்க, இல்லைன்னா மணின்னு எழுதுங்க. மேரேஜ் ஆகணும் சீக்கிரமா அப்படின்னா திருமணம்னு எழுதுங்க, இல்லைன்னா மேரேஜ்ன்னு எழுதுங்க. வேலைக்காகனா வேலை அல்லது ஜாப், இதில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் எழுதுங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதுங்க. அதுக்கு கீழே வந்து நீங்கள் crescent magic begin now, crescent magic begin now, crescent magic begin now அப்படின்னு வந்து எழுதுறீங்க. சரிங்களா? மாதிரி எடுத்துக்கிட்டு நல்லா வந்து நீங்கள் எழுதுன உங்களுடைய ஆசையும் அந்த வட்டத்தையும் வந்து ஒரு 11 முறை வந்து தட்டி விடுங்க. உங்களுடைய வலது கையால் வந்து தட்டி விடுங்க. இதன் மூலமாக நல்லா வந்து அது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு நீங்கள் என்ன கோரிக்கை எழுதுனீங்களோ அது நிறைவேறிட்ட மாதிரி ஒரு நிமிடம் அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து பிறக்கும். அந்த சந்தோஷம் தான் வந்து இந்த பிரபஞ்ச சக்தி மீது நாம வச்சிருக்கிற நம்பிக்கையை குறிக்கும். இப்போ பணத்துக்காக எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பணம் வந்து உங்களை நோக்கி வர மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். திருமணத்துக்காக எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணோ பையனோ கிடைச்சி திருமணம் நடக்கிற மாதிரி நினச்சிக்கணும். குழந்தை பாக்கியத்துக்காகனா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரியும் குழந்தை பிறந்துட்ட மாதிரியும் நினச்சிக்கணும். இதே போல் வீடு, கார்னு எதுக்காக வேணால் நினச்சிக்கலாம். மேலும் வேலைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பொசிஷனில் உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலையோ அதை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி முழுவதுமே எத்தனை முறை இதை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்கள். அத்தனை முறை வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் கூட நீங்கள் இதை வந்து வரைஞ்சிக்கலாம். இது போல் இன்னைக்கு இரவு 12 மணி வரைக்கும் நீங்கள் இதே மாதிரி பார்த்துட்டே இருங்க, நினச்சிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய விருப்பமானது 11 நாட்களுக்குள்ளேயே நடப்பதற்கு அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது கொடுத்தே தீரும். இதெல்லாம் செஞ்சால் நடக்குமா, இப்படியெல்லாம் எழுதுனா நடக்குமான்ட்டு ஒரு துளி சந்தேகம் இருந்துச்சுனாலும் இந்த முறையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க.
ஏன்னா நம்ம எது நம்புகிறோமோ அதுதான் வந்து நடக்கும், எதை நினைக்கிறோமோ அதுதான் வந்து கிடைக்கும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.